இந்த திரைப்படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு 5 ஆண்டுகள் அவ்வளவு போராட்டங்களை கடந்து, 2 கோவிடை கடந்து, ஏன்னா இந்த படத்துல நீங்க அந்த பாடல்களை பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே செட். தோட்டா தரணி சார் அவ்வளவு உழைப்பு போட்டு உருவாக்குன செட்டிங்ல ஒரு செட்டு போட்டோம்னா அது எவ்வளவு காலம் நிற்கும் நமக்கு தெரியும். 2 கோவிட் போய் வந்து அதுக்கப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்களை கூட்டு வந்து இந்தியாவின் ஆகச்சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாரையும் கூட்டி வந்து இந்தியாவின் மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாரையும் வச்சு ஒரு மாநிலத்துடைய துணை முதலமைச்சரை வச்சு ஒரு படத்தை இயக்கி ஒரு சின்ன பையன் எப்படிப்பா அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு எல்லாரும் வியக்கிற அளவுக்கு உழைத்து அதற்கு தான் சரியான மனிதர் தான்ப்பா அப்படின்னு எல்லோராலும் போற்றப்படுகிற ஹரிஹர வீரமல்லு திரைப்படத்தின் உண்மை நாயகன், இந்த படத்துடைய இயக்குனர் மரியாதைக்குரிய ஜோதி கிருஷ்ணா அவர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமை கொள்கிறேன். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இந்த திரைப்படம் மிக நிச்சயமா ஜூன் 12க்கு பிறகு இந்தியா முழுவதும் திரும்பி பார்த்து வியந்து போற்றுகிற திரைப்படமாக வரவிருக்கிறது. அது இந்த தந்தையின் ஆசீர்வாதம்.
And this moment is so cute, Jyothi Krishna garu. We are eagerly waiting June 12th కోసం. మీరు వీరమల్లుగా మా పవర్ స్టార్ పవన్ కల్యాణ్ గారిని ఎంత అద్భుతంగా చూపించబోతున్నారు అన్నది ఈ పాటికే మేము రిలీజ్ అయిన కాంటెంట్ లో చూసాం. And we wish only the best for you. మీకు మంచి జరిగితే మాకు మంచి జరిగినంత ఫీల్ అవుతాం మేము. ఏఎం రత్నం గారి కోసం మీకు ఈ సినిమా సూపర్ డూపర్ హిట్ అవ్వాలని మనస్ఫూర్తిగా కోరుకుంటూ, yes, please continue your speech.
இங்க வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். ஒரு ஒன் இயர் பேக் ரொம்ப மனசில் நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ஆக்சிஜன் ஒரு தெலுங்கு படம் கோபிச்சந்த் வச்சு டைரக்ட் பண்ணேன் தெலுங்குல போய். அதுக்கப்புறம் இன்னொரு படம். ஸோ ஒரு 4 இயர்ஸில் நான் ஆந்திராவில் இருந்தேன், தமிழில் இல்லை. அதே மாதிரி தெலுங்கு படம் இந்த படம் ஆரம்பிச்ச அப்புறம் 4-5 இயர்ஸ் தமிழ்லேயும் படம் பண்ணல. சின்ன மனசில் ஒரு வருத்தம், என்னடா தமிழில் நம்ம படம் சூர்யா மூவிஸ் படம் எதுவும் தமிழில் வரவே இல்லையே, ரொம்ப நாளாச்சு, திருப்பி எப்போ தமிழில் வந்து படம் பண்ணுவோம், எப்போ வந்து ஒரு சின்ன உள்ளுக்குள்ள ஒரு வெயிட்டிங்கில் இருந்தேன். அதே மாதிரி தமிழில் திருப்பி டைரக்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஒரு மனசுல ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் நான் ரியலைஸ் பண்ணல, நான் ஒரு பேன் இண்டியா படம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் வந்து மூலியமா தமிழில் வந்து நம்ம தமிழ் மீடியா, நம்ம ப்ரெஸ் மீடியாவை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் திருப்பி மீட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களெல்லாம் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இங்கே இருக்க நிறைய பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்லையும் எல்லாருமே திருப்பி ஒரு கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் கழிச்சு மீட் பண்ணுறேன். I feel very happy and proud to meet everybody sir. Thank you so much. And <clears throat> first எங்கள் அப்பா பேசும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசினாங்க. ஆனால் அதில் நிறைய அப்பா அவர் எவ்வளோ எமோஷன் என்னை பற்றி திங்க் பண்ணி கேர் பண்ணுறாரோ, அதே மாதிரி எங்கள் ஃபேமிலி பற்றியும் என்னை பற்றியும் அவரோட பிளெஸிங்ஸாக சொல்ல முடியாது. நிறைய இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் நிறைய ப்ரௌடாக ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. ஒரு சின்ன மூமெண்ட் வந்து நடுவில் நான் டைரக்ஷன் பண்ணல, டைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் கேப் எடுத்தேன். அது காரணம் வந்து ஒரு தடவை பர்சனலாக அஜித் சாரை மீட் பண்ணப்போ அவர் ஒரு வார்த்தை என்ன சொன்னார், அப்பாவுக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்கு, அப்பாவுக்கு நீ சப்போர்ட்டாக இருக்கணும், நீ படம் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கோ, டைரக்ஷன் பண்ணாத, ப்ரொடியூஸ் பண்ண அப்படின்னாரு, உனக்கு நல்லா வரும் அப்படின்னு. அந்த ஒரு செகண்ட் நான் எதுவும் யோசிக்கல. சரி, இவ்வளோ பெரிய ஸ்டார் நம்மளை பற்றி யோசிக்கிறாரு, அப்பா பற்றி யோசிக்கிறாரு சொல்லி நான் டக்குன்னு அந்த செகண்ட் டைரக்ஷன் டெலிட் பண்ணி ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், சார் பண்ணலாம் சார், பட் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணால் இது பண்ணால் ரெகுலராக டேட்ஸ் வேணும், ஹீரோ வேணும்னு. ஒரே வார்த்தை சொன்னார், நான் கண்டினியூவாக படம் பண்ணுறேன். ஸோ அப்படி பண்ணது ஆரம்பம் என்ன இருந்தால் வேதாளம். ஸோ அவரோட இன்டென்ஷன் என்னன்னு கிளியராக புரிஞ்சது என்னன்னா, ரத்னம் சாரோட லெகசி கண்டினியூ ஆகணும், இந்த பேனர் கண்டினியூ ஆகணும், அதுக்கு நான் டேட் தரேன் அப்படின்னு. நடுவில் ஒரு 3 இயர்ஸ் கேப் இருந்தது நாங்கள் படம் பண்ணாங்க சூர்யா மூவிஸ். அவர் தான் வந்து ரீஸ்டார்ட் பண்ணாரு. இந்த வாய்ப்பு எனக்கு எப்பவுமே சொல்றதுக்கு சந்தர்ப்பம் வரல, பட் என் மனசுக்குள்ளேயே இருந்தது. This first time நான் இதை வெளியே ஷேர் பண்றேன். திருப்பி அஜய் சாரோட ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைக்குமா தெரியல, பட் எனிவே ரொம்ப ரொம்ப thanks sir, நீங்கள் அவ்வளோ கேர் பண்ணி சொன்னது அண்ட் அந்த 3 படம் சொன்ன மாதிரி பண்ணது. அதே மாதிரி ஒரு வேர்டு கொடுத்தா கீப் பண்ணுவாங்க, அதை மிஸ் பண்ணவே மாட்டார். யார் என்ன சொன்னால் அந்த டிசிஷனை மாற்ற மாட்டார், அந்த வேர்டு வேர்டு தான். அதே மாதிரி திருப்பி அதே ஜர்னி முடிஞ்சு ஒரு ரிப்பீட் மோட்ல வர மாதிரி ஒரு 8 இயர்ஸ் கழிச்சு நான் பவன் சாரை மீட் பண்ணப்போ பர்சனலாக பவன் சார் சொன்ன ஒரே வார்த்தை, ஜோதி எனக்கு ரத்னம் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் எல்லாரும் என்னோட ஃபேன், நான் அவருக்கு ஒரு ஃபேன், அவரோட லெகசி கண்டினியூ ஆகணும், அதுக்காக தான் இந்த வாய்ப்பு உனக்கு தரேன்னு ஒரே வார்த்தை சொன்னார். நீ என்ன பண்ணுன்னு தெரியாது, நீ எவ்வளோ உழைக்கிறதுன்னு தெரியாது, இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணணும், நெக்ஸ்ட் வேர்ட், இந்த 2 வேர்டு தான் சார் சொன்னார். அண்ட் திருப்பி சேம் அவரு கொடுத்த வேர்டு ஈக்குவலாக மீட் பண்ணாரு. ஸோ ஒரு 2-3 லெஜெண்ட்ஸ் வந்து இவ்வளோ கேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் வந்து எனக்கு அப்பாவோட உழைப்போட பிளெஸிங்ஸ் தான் எனக்கு கிடைச்சது. அது எல்லாத்துக்குமே இது எவ்ரிடே, இது எவ்ரி செகண்ட் நினச்சிட்டே இருப்பேன் மைண்டுக்குள்ள, நம்மளை இவ்வளோ ட்ரஸ்ட் பண்றாங்க, இதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் இதுக்கு அப்படின்னு சொல்லி தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ஹரிஹர வீரமல்லு ப்ராஜெக்ட். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் நான் என்டர் ஆகும்போது இதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது. அண்ட் ஒரு பவன் சாரை பற்றி சொல்லணும்னா, பவன் கல்யாண் சார் வந்து it's not only actor, is ஒரு இன்டெலிஜென்ட் ஸ்மார்ட் பர்சன். சார் வந்து அவரோட டைரக்டர், பர்சனல் டைரக்டர். அவருக்கு டைம் கிடைக்கல. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸில் இருக்கிறதுனால, சேவையில் இருக்கிறதுனால, டைம் கிடைக்காதனால ஒரு இந்த படத்தை அவரோட விஷன், இந்த வீரமல்லு படத்தை வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் யோசிக்கும் போது இது ஒரு பேன் இந்தியா, ஒரு இந்தியா ஃபுல்லாக ரீச் பண்ணணும்னு அவரோட எஃபர்ட் போட்டிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்த அசுரன் சாங் வந்து சாரே பர்சனலாக ஃபைட் கொரியோகிராஃப் பண்ணி பண்ண சாங். அந்த ஒரு ஃபைட் மட்டுமே ஒரு 60 டேஸ் எடுத்துருப்போம், 60 நாள் எடுத்த ஃபைட் அது. அண்ட் அந்த அளவுக்கு அவர் பர்சனலாக உழைப்பு போட்டிருக்காரு. அவருக்கு பர்சனலாக மார்ஷல் ஆர்ட்ஸ் தெரியும். அண்ட் ஒரு ப்ரூஸ்லி ஒரு என்டர் த டிராகன் எப்படியோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் சார் இதில், பவன் சார். ஸோ இந்த படத்துக்கு இன்னொரு இன்ஸ்பிரேஷன் என்னன்னா, பர்சனலாக இந்த படம் 16th century Mughal பீரியட்ல நடந்த ஸ்டோரி அண்ட் அவுரங்கசீப் பேக்ரவுண்டில் நடந்த டைம் நடக்கிற காலகட்டத்தில் நடக்கிற ஸ்டோரி. அண்ட் இந்த காலகட்டத்தில் அவுரங்கசீப்பா ப்ளே பண்ணது பாபி டியோல் ரோல். இதில் பாபி டியோல் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ஒரு நாள் இந்த கதையை எப்படி கொண்டு போகணும், இது என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு ஒரு எனக்கே ஒரு நல்ல தாட்ஸ் இருக்கும்போது, ஒரு டிராவலிங்கில் ஒரு டிராவல் பண்ணும்போது எதார்ச்சமாக ஒரு வெரி ஓல்டு கப்புள்ஸ், இந்த தீர்த்த யாத்திரை பண்ணுற ஓல்டு கப்புள்ஸை மீட் பண்ணோம். அவங்க அப்போ தான் வந்து எல்லா ஜோதிர்லிங்கெல்லாம் விசிட் பண்ணிட்டு வந்தாங்க. வந்து அஜந்தா எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. அவங்கள மீட் பண்ணும்போது அவங்க மனசுல வந்து, நான் என் மைண்ட்ல இந்த கதை எழுதிட்டு இருக்கேன், அவுரங்கசீப் மொகல் பீரியட் எழுதிட்டு இருக்கேன். கரெக்டாக பார்த்தா எதார்த்தி அவங்கள மீட் பண்றேன். ஒரு சம்மந்தமான ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. அவங்க திடீர்னு பார்த்தா அவுரங்கசீப் பத்திட்டுறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ஒர்க் பண்றதும் அவங்க பேசுறதும் ஒரு கோயின்சிடன்ஸாக இருந்தது. என்னன்னு கேட்டால், நாங்கள் இப்போதான் வந்து அஜந்தா எல்லாரும் சுற்றிட்டு வந்தோம், அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாச்சூஸும் எல்லா ஃபேஸுமே வந்து எல்லாம் டெமாலிஷ் பண்ணிட்டாங்க, அது எங்களால் தாங்க முடியல, அவ்வளோ நம்மளோட கல்ச்சர் நம்மளோட ஹெரிட்டேஜை வந்து இப்படி டெமாலிஷ் பண்ணி இப்படி நம்மளுக்கு தெரியாம மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு பாயிண்ட் தான் எனக்கு ஸ்பார்க், இந்த படத்தோட ஸ்பார்க். ஸோ இந்த ஹரிஹர வீரமல்லு படத்துல பவன் சார் போர்ட்ரேட் பண்ற கேரக்டர் வந்து நம்மளோட ஹெரிட்டேஜ், நம்மளோட சம்பிரதாயம், நம்மளோட கல்ச்சர், நம்மளோட கோவில்கள், நம்மளோட ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக 1000 இயர்ஸாக வந்த நம்ம ஜென்ரேஷன் வந்து டெஸ்ட்ராய் ஆகக்கூடாது, அதை அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு இதுக்காக ஃபைட் பண்ணுறது பவன் சாரோட கேரக்டர் ஹரிஹர வீரமல்லு. ஸோ இந்த சப்ஜெக்ட் நான் எழுதுனது தனியாக ஒரு 1 இயர் 2 பேக் எழுதி வச்சு அதை ஒர்க் போயிட்டே இருக்கு. கோயின்சிடன்ஸாக honourable deputy chief minister Pawan sir வந்து ஆந்திராவில் அங்கே இருக்கிற திருப்பதி சம்பவத்துக்காக அவரும் போய் சனாதன தர்மத்துக்காக போய் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஸோ இன் அண்ட் அவுட் இது ஒரு கோயின்சிடன்ஸ் ஆகி இந்த படம் வந்து ஒரு சனாதன தர்மம், ஒரு தர்மத்துக்காக சண்டை மாதிரி ஒரு படம் அமைஞ்சிருக்கு எனக்கு. It's all destiny. And இந்த படம் பார்க்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் புரியும் நம்ம கல்ச்சர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், நம்மளோட பாரம்பரியம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக ஃபைட் பண்ண ஒரு ஹீரோ தான் பவன் கல்யாண் சார். இதில் அவரை பற்றி சொல்லிட்டே போகலாம். ஒரு இன்சிடென்ட் என்னன்னா, நாங்கள் விஜயவாடாவில் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணும்போது சார் இப்போ வந்து ஆக்சுவலாக டெப்டி சிஎம் ஆயிட்டாங்க. ஸோ அவரோட டைம் கிடைக்கிறது கொஞ்சம் இது, because அவரோட மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த அவரோட அந்த இதில் இருக்கும்போது எங்களுக்காக ஒரு 400 பீப்புள் அந்த குரூ வந்து வெயிட் பண்ணுறோன்னு எங்களுக்காக வந்து ஒர்க் பண்ணிட்டு போவாங்க. ஒரு நாள் எங்ககிட்ட வந்து பர்சனலாக ஒரே ஒரு வார்த்தை கேட்டார் சார். ஃபர்ஸ்ட் வந்து சாரின்னாரு. நான் எனக்கு புரியல, அவ்வளோ பேர் சாரி இது சாரி சொல்கிறாரு அப்படின்னு. இல்லை, எனக்கு இந்த மாதிரி வைசாக்கில் ஒரு இடத்துல வந்து ஒரு 7 பேர் வந்து ஒரு ஃபுட் பாய்சன் ஆகி சாகிற நிலைமையில இருக்காங்க, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும், இன்னைக்கு போகலாமா அப்படின்னு வார்த்தை கேட்டார். எனக்கு ஷாக். அவர் சொல்ல கூட தேவையில்ல, it's important incident. So இங்கே வந்து நாங்கள் வெயிட்டிங்ல இருக்கோம், இங்கே நடிச்சுக்கிட்டு எங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி, அதே மாதிரி அங்கே மக்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா அவர் அங்கேருந்து உடனே கிளம்பி அங்கே போய் அதையும் பார்த்துட்டு திருப்பி மறுநாள் திருப்பி ஷூட்டிங் வந்து 4 ஓ கிளாக் எழுந்திரிச்சு நைட் 11 ஓ கிளாக் தூங்குற வரைக்கும் ஒரு 24 ஹவர்ஸ் வந்து மக்கள், பீப்புள், இதுதான் சார் மைண்டில் ரன் ஆகிட்டே இருக்கு. அவர் கூட க்ளோஸாக இருந்து பார்க்கும் போது எனக்கு தெரிஞ்சது அதுதான். அதே மாதிரி அவரை ஒருத்தர் மீட் பண்ணா அவங்களோட ப்ராப்ளத்தை அவர் ப்ராப்ளமாக எடுத்து அதே ஃபீல் பண்ணி இது இவங்களுக்கு எப்படி நல்லது செய்யலாம் அப்படின்ற யோசிக்கிற ஒரு நண்பர் பவன் கல்யாண் சார். அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ணது thanks, meet பண்ணதுக்கோ ஒர்க் பண்ணதுக்கோ I am very proud and very happy. And தொடர்ந்து பார்ட் கூட ஒர்க் பண்ணுவோம். அண்ட் படத்தை பற்றி பேசணும்னா டெக்னிக்கலாக it's highly high standard படம். இந்த படம் எனக்கு பேசிக்கலாக எனக்கு 18 ஃபர்ஸ்ட் படம். அப்போ 20 இயர்ஸ் நான் அந்த படம் டேரக்ட் பண்ணும்போது அந்த படத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 1 hour 15 minutes CG இருக்கும், நிறைய 3D elements இருக்கும், கிராஃபிக்ஸ் இருக்கும். ஸோ இது பீரியடுன்னு தொடும் போது எப்படி இவ்வளோ ஹை ஸ்டாண்டர்ட் படத்தை நான் எடுக்கணும், எனக்கு இதுக்கு ஈக்குவலாக ஒரு கேமராமேன் வேணும்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன். எங்கேயுமே கரெக்டாக கோயின்சிடன்ஸாக மனோஜ் பரமஹம்சா ஃபேமிலி ஃப்ரெண்ட், அவரை மீட் பண்ணி அவர் மூலியமா எனக்கு நான் எவ்வளோ ஹை டெக்னிக்கலோ அவரும் ஹை டெக்னிக்கலான இது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு ஷாட்டுமே ஒரு அஞ்சு கேமராஸ் அண்ட் இந்தியாவில் இருக்க எல்லா டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு, இந்தியாவில் பார்த்தா ஃபாரின்ல இருக்க எல்லா டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 அனிமேட்டர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. 1000 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டே நைட் இந்த படத்துக்காக. ஸோ வேர்ல்டு வைட் இருக்க எல்லா கிராஃபிக்ஸ் கம்பெனியும் ஹையர் பண்ணிருக்கோம். ஸோ இது ஆன் ஸ்க்ரீன் பார்க்கும்போது இந்தியன் ஸ்க்ரீனில் எப்பவுமே ரத்னம் சார் படம்லாம் நமக்கு தெரியும், அந்த டைம்ல அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஸ்டாண்டர்டான படமா இருக்கும். இது ஸ்டாண்ட் அவுட் படமா இருக்கும். எதுக்கு இதுக்கு 3-4 இயர்ஸ் லேட் ஆச்சு அப்படின்றத அதுக்கு பூர்த்தி செய்யற ஒரு படமா இருக்கும். And especially last 10 minutes of the படம் வந்து இது break full Indian screen, it be spectacular. And இந்த படத்தில் ஒர்க் பண்ண நிதி மேடம் சொல்லணும். அண்ட் நிதி நான் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் வரியா இருந்தாங்க, எப்படி ஒரு படம் இவ்வளோ ஆச்சு, அவங்க ரோல் என்ன, எப்படி இருக்கும்னு சொல்லி. பட் அவங்களோட கியூட் மூமெண்ட்ஸ், அவங்களுக்கும் சார் இருக்கிற கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஒரு சின்ன இன்சிடென்ட், நிதிக்கு வந்து நான் ஒரு சீன் சொல்லிட்டு போனேன், இப்படி பண்ணணும் அப்படின்னு டைலாக்லாம் சொன்னேன். அண்ட் பவர் சார் பண்ணும்போது அதை இம்ப்ரோவைஸ் பண்ணி டேக்ல அவர் இம்ப்ரோவைஸ் பண்ணி டக்குன்னு ஒரிஜினல் லைஃப் எடுத்து கலந்துருச்சு. அவங்க ஒரு செகண்ட் பேனிக் ஆகி நாங்கள் நல்ல ஷாட் போயிட்டு இருக்கு, இவங்க ஸ்டாப் பண்ணிட்டு பயந்துட்டே இருந்தேன். அவங்க அப்படியே மேனேஜ் பண்ணி நடிச்சிட்டாங்க அதை இது பண்ணி. பட் அவங்களோட ரியல் பேனிக், ரியல் எமோஷன் ஸ்க்ரீனில் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அந்த மூமெண்ட்டை ரீப்ளே பண்ணும்போது தான் எனக்கு சிரிப்பு வந்துட்டே இருக்கும். அந்த ஷாட் எடிட்டிங்ல பார்க்கணும் சிரிப்பு வந்துட்டே இருக்கும், ஓ இந்த இடத்துல ரியலாக பயந்துட்டாங்க இவங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி spontaneous acting. And choreographer Shobi master, Shobi master வந்து எனக்கு அவங்க ஒய்ஃப் லதா மாஸ்டர், லலிதா மாஸ்டர் ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ ராஜேந்திரன் சார் அஸ்கா சார் பண்ணும்போது அப்போ கடைசியில் ரோல் ஆடிட்டு இருப்பாரு. அப்போ சார் அவர் ராஜேஷ் சார் ரொம்ப திட்டிட்டு இருப்பாரு அவரை. ஏ ஷோபி, இந்த மாதிரி முதல்ல நல்லா சீக்கிரமெல்லாம் ஒரு ரெண்டு படத்துல கொரியோகிராஃப் ஆக முடியாது அப்படின்னு. சிரிப்பா இருக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது. பட் கொஞ்ச நாள் கழிச்சு சார் ஸ்டார்ட் பண்ண, கெரியர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட், ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் நம் நண்பர்கள் சொன்னாங்க, ஷோபின் புது கொரியோகிராஃபர் வந்திருக்காரு, எக்ஸ்ட்ரா நிறைய பண்றாங்க அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது, பரவாயில்லையே நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் தான். அப்புறம் போக ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் போக போக எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். So it was very happy working with Shobi sir. And படத்தில் ரொம்ப thanks சொல்லுவேன், நாசர் சார் பண்ணது ரொம்ப thanks சொல்லுவோம். அண்ட் அப்பா family friend. And Sathyaraj sir, I'm very happy meeting you, working with you. ஏன்னா நான் ஒரு பெரிய ஃபேன். அமைதிப்படையிலேருந்து உங்கள் எல்லா படமும் விடாமல் பார்ப்பேன், உங்கள் டைலாக் மெமரைஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். இன்றைக்கும் நான் எனக்கு வந்து ஷார்ட்ல நடிக்கும் போது நான் கேரக்டர் ஆர்டிஸ்டாக பக்கம் ஹீரோவை தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் வரும்போது போகும்போது அப்படிதான் நினச்சிட்டு இருப்பேன். ரொம்ப நம்ம மீட் பண்ணுற ஹீரோ கூட நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோன்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. முக்கியமாக எனக்கு உங்களோட எம்ஜிஆர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும் சார். அண்ட் நான் உங்களோட பாடி லாங்குவேஜ், உங்களோட எம்ஜிஆர் ஸ்டைல் எல்லாமே அது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். இப்போ பவன் சார் வந்து டெப்யூட்டி சிஎம் ஆனதுக்கப்புறம் ஜென்ரலாக கமர்ஷியல் சாங்ஸ் வைக்க முடியாது. ஏன்னா சார் வந்து ஒரு டூயட் பாட முடியாது, ஒரு இது ஆட முடியாது அப்படின்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து, சரி தெலுங்குல தத்துவ பாடல்கள் ஒரு கான்செப்ட் கிடையாது, பட் தமிழ்ல நம்ம எல்லா எம்ஜிஆர் சாங்ஸும் தத்துவ பாடலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சாங் பண்ணலாம், தெலுங்குல போகிறத பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அந்த கேட்கணும் குருவே சாங் ஃபர்ஸ்ட் பண்ண சார். அந்த லிரிக்ஸ் எழுதிட்டு போய் நான் கிருவாணி சாருக்கு, எனக்கு அது ஃபர்ஸ்ட் இன்ட்ராக்ஷன். ஃபர்ஸ்ட் சார் பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம், நம்ம லிரிக்ஸ் எழுதிட்டோம், டியூன் இல்லை, சார் அக்செப்ட் பண்ணுவாரா இல்லையான்னு ஒரு பயத்துல போய் பயத்தோட தான் காமிச்சேன். அண்ட் சார் யார் எழுதியிருந்தாரு சார், ஒரு பெஞ்சு தாஸ் ஒரு சிங்கர் ரைட்டர் சார், ஒரு வில்லேஜ்ல இருப்பாரு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சார் சொன்னார், பவன் சார் பண்ணா நல்லா இருக்கும், நான் பாடுவாரா சார் அப்படின்னு. நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் போய் பவன் சார் மீட் பண்ணப்போ சார் லிரிக்ஸ் சார் எக்ஸைட் ஆயிட்டாரு. எக்ஸைட் ஆகி அப்புறம் அவர் எப்படி பாட வைக்கிறது, சார் விஜயவாடால இருக்காரு அண்ட் கிருவாணி சார் ஹைதராபாத்ல இருக்காரு, எப்படி பாட வைக்கிறது. அந்த ஷூட்டிங்ல நம்ப மாட்டீங்க, கிருவாணி சார் பவன் சார் பாட வைக்கிறதுக்காக விஜயவாடா வந்தார். இங்க வந்த மாதிரி ஃபுல் டீமோட வந்தார். சார் ஆஃபீஸை செட்டப் பண்ணி அங்கேயே பாட வச்சு அப்படியே ஷூட்டிங், அங்கேயே பாட வச்சு லைவா பாட வச்சு லைவா ஷூட்டிங், அந்த மாதிரி அந்த சீக்வன்ஸ் பண்ணோம். அதுக்கு கிருவாணி சாரோட எனர்ஜி ரொம்ப ப்ளஸ், அண்ட் சார் பவன் சாரோட எனர்ஜி ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. அதே ஸோ கிரண் சார் சொல்லணும்னு சொல்லிட்டு போனோம் சார். இங்கே இந்த படத்தை நிறைய லெஜெண்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். Keeravani sir, Thota Tharani and father A Ratnam. So இவங்களோட நான் பேசும்போது ஒர்க்கிங் ஸ்டைல் பண்ணும்போது ஒரு பயம் இருக்கும் உள்ள. ஏன்னா அவங்க எல்லாமே தெரியும், நம்ம என்ன பேசினாலும் என்ன சொல்ல வரோம் முன்னாடியே தெரியும், சொல்றதுக்கு முன்னாடி. ஸோ அதனால சரி ப்ரிசைஸாக நம்ம ஒர்க்கு அதுக்கு என்ன தேவை அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சாங்க. தோட்டாதரி சார் சொல்லி ஆகணும், அவருக்கு இந்த படம் அந்த ஷூட்டிங்ல கொஞ்சம் அவர் கண்ணு ப்ராப்ளம் வந்தது. அவர் பெரிய ஆர்டிஸ்ட். அவர் இப்போ எதுவுமே ஸ்கெட்ச் போடணும், எல்லாம் போடணும். கொஞ்சம் கண் பார்வை கம்மியானாலும் டே அண்ட் நைட் வந்து செட்டில் உட்காந்துட்டு ஸ்ட்ரெயின் ஆகி, இந்த ஏஜ்ல ஸ்ட்ரெயின் ஆகி, நானும் கேட்பேன், எங்கள் அப்பா கேட்பேன், கூட சார் கேட்பேன், எதுக்கு நைட் உட்காந்துட்டு இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு. ஆனாலும் இல்லாம பிடிவாதமா உட்காந்து அந்த சினிமா நேசிப்போம்னு சொல்லுவாங்க, அந்த எனர்ஜியோட. இன்னைக்கு திருப்பி சொல்றேன் சார், நிறைய நியூ ஜென்ரேஷன் வந்துருக்கு. நான் இப்போ தேர்ட் ஜென்ரேஷன் நானும் பார்க்குறேன். பட் அவங்க ப்ரூவ் பண்ண மாதிரி, அவங்களோட உழைப்பு மாதிரி, அதை ஒரு 25% தான் சார் இன்னைக்கு எல்லாருமே பண்றாங்க. பட் அந்த மாதிரி ஜென்ரேஷன் ஆளுங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். I very fortunate to work with all the legends. And Harihara Veeramallu யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், யாருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. But expect the unexpected movie. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கு இந்த படம். அண்ட் இதோட பார்ட் 2 வரப்போகுது சீக்கிரமா. அண்ட் இதை பற்றி நீங்கள் எல்லாம் இது பண்ணுவீங்க. And very happy meeting Tamil people, Tamil press and Telugu audience. తిడతారండి, నేను మొత్తం తమిళ్లోనే మాట్లాడేసాను. ఇక్కడ రాగానే వాళ్ళకి అర్థం కాదు. ఇది ప్రాపర్లీ ప్రోగ్రామ్ సబ్ టైటిల్ వేయాలనుకుంటాను నేను.
పర్లేదు, మనం తిరుపతిలో గట్టిగా ప్లాన్ చేశామని నాకు సమాచారం అందింది ఆల్రెడీ.
అవునండి, ఇప్పుడు కొన్ని తెలుగు కొన్ని క్వశ్చన్స్ అడిగింది సార్, తమిళ వచ్చేస్తుంది.
సార్, it's been అంటే ఖుషి సినిమా అప్పుడు కూడా మీరు చూసింటారు కళ్యాణ్ గారిని, అండ్ ఇప్పుడు ఈ హరిహర వీరమల్లులో చూసారు. సో అప్పటికి ఇప్పటికి డిఫరెన్స్ ఏం గమనించారు ఆయనలో? ఒకటి చెప్పండి.
డిఫరెన్స్ కనిపించదండి. ఒకటి మటుకు ఎప్పుడు మెయింటైన్ అవుతుంది ఏంటంటే పవన్ సార్ స్వాగ్.
స్వాగ్.
అసలు సార్ వాక్ కానీ స్టైల్ కానీ అప్పుడైనా ఇప్పుడైనా అసలు మామూలుగా ఉండదు. అదేదో ఒక ఆరా ఉంటుంది సార్ దగ్గర.
అప్పుడు యాజ్ అ ఫ్యాన్ గా మనం దగ్గర నుంచి చూడడం is different.
అవును.
కానీ ఆయన డైరెక్ట్ చేస్తున్నప్పుడు ఫస్ట్ డే మీ నోటి నుంచి చెప్పించిన డైలాగ్ ఏంటి ఆయనతో మీరు ఫస్ట్ డే షూట్ లో? అది ఒక్కటి చెప్పండి చాలు.
వినాలి, వీరమల్లు చెప్తే వినాలి.
So nice, thank you, thank you.
Sir line చూసారు, చూసి చెప్పాలని అడిగారు. అవును సార్ అని. సో అదే ఫస్ట్ డే ఆఫ్ షూట్ సార్తో.
Nice.
Sir was very happy working. ఇంకేమంటే జరిగింది తెలుగు వాళ్ళ కోసం.
సార్, మనం గట్టిగా ప్లాన్ చేసాం సార్. వీళ్ళు ఊరికే మాట్లాడితే చాలా తమిళ్లో మాట్లాడండి, తమిళ్లో మాట్లాడండి అని చెప్తున్నారు. కానీ చాలా ఆనందంగా ఉంది sir, for the first time ఇలా మన తెలుగు సినిమాని చెన్నైకి వచ్చి ప్రమోట్ చేయడం. అండ్ మీ ఓపికకి, అసలు మీరు ఇంతమందిని కోఆర్డినేట్ చేసి ప్రతి ఊరు తిప్పి దగ్గరుండి అన్ని చూసుకొని చేస్తున్నారంటే మామూలు విషయం కాదు. మా అందరి కోసం కాదు, మీ ఒక్కరి కోసం అండ్ ఏఎం రత్నం గారి కోసం ఈ సినిమా సక్సెస్ఫుల్ అవ్వాలని మనస్ఫూర్తిగా కోరుకుంటున్నాం. We are eagerly waiting June 12th కోసం. మామూలుగా ఉండదు థియేటర్స్లో. మేము న్యూస్ పేపర్స్ ఆల్రెడీ చింపేసి బ్యాగ్ పెట్టుకొని రెడీగా ఉన్నాము. ఇంకెళ్ళి ఎగరేయడం.
Thank you.
Thank you sir, thank you so much. And media photo op కోసం మా ఎంఎం కీరవాణి గారిని అండ్ అలానే నిధి అగర్వాల్ గారిని, ఏఎం రత్నం గారిని అండ్ అలానే రెడిన్ కింగ్స్లే గారిని అండ్ అలానే మా సత్యరాజ్ గారిని అండ్ అలానే విజయ్ సార్ని అందరినీ గ్రూప్ పిక్చర్ కోసం ఆ వేదిక మీద జాయిన్ అవ్వాల్సిందిగా రిక్వెస్ట్ చేస్తున్నా. నిధి అగర్వాల్ గారు, ఎంఎం కీరవాణి గారు, సత్యరాజ్ గారు.